Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இது எது சம்மந்தமான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓவுலேஷன், அதாவது கருமுட்டை வெடிக்கிறதுக்கு சம்மந்தமான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு எதனால் கர்ப்பம் தள்ளி போகுது அப்படின்னா, அதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து அவங்களுக்கு கருமுட்டை வந்து ப்ராப்பராக வெடிக்காது. இல்லை கருமுட்டை வெடித்தாலும் அந்த டைமிங்கை இவங்க மிஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா கருமுட்டை வந்து சரியாக மெச்சூர் ஆகாமல் அப்படியே அது வெடித்து வந்தாலும் அது கருத்தரிக்காது. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே விடுபடுறதுக்கு நம்ம கரெக்டாக பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து அந்த ஓவுலேஷன் வரைக்கும் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம என்ன மாதிரியான ட்ரிக்கை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த மந்த்தே கூட நமக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஓவுலேஷன் வந்து கரெக்டாக நடக்கணும், அதாவது கருமுட்டை வந்து ப்ராப்பராக வெடித்து கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஓவுலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பெண்ணுக்குமே ஒரு மாதவிடாய் சுழற்சியில் ஒரு தடவை, அதாவது ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கருமுட்டை வந்து வெடிச்சு வரும். அவங்களோட கருமுட்டை பையில், அதாவது ஓவரியில் லட்சக்கணக்கான கருமுட்டைகள் இருக்கும், இல்லை ஆயிரக்கணக்கான கருமுட்டைகள் இருக்கும். அது ஒவ்வொரு மாதமுமே கரெக்டாக அந்த மிட் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதவிடாய் சுழற்சியிலோட நடுப்பகுதியில் வந்து அந்த கருமுட்டை வளர்ந்து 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 வெடித்து வெளியில் வரும். அப்போது அந்த கருமுட்டையும் விந்துவும் போய் சேர்ந்தாதான் நீங்கள் வந்து கர்ப்பமாகவே ஆக முடியும். அப்போ நிறைய பேருக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கருமுட்டை வந்து சரியான நேரத்துக்கு வெடிக்கிறது கிடையாது, கருமுட்டை வெடிக்கிறதே இல்லை, அந்த ஓவுலேஷன் நடக்கிறதே கிடையாது. அப்படியே வெடித்து வெளியில் வந்தாலும் அது மெச்சூராக ப்ராப்பராக க்ரோத் ஆகாததுனால அது கருத்தரிக்க மாட்டேங்குது. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஒரு சிம்பிளான ஒரு 3-4 ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டாக நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் periods ஆன ஃபஸ்ட் டேலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் சோம்பு, அதாவது பார்த்திங்கன்னா சோம்புனா சான்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து ஃபெனல் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோம்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து அப்படியே வாயில் போட்டு மென்று அந்த ஜூஸ் வந்து அப்படியே உள்ளே போகிற அளவுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பெஸ்ட்டான வழி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு வாட்டர். டெய்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் அது நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி அந்த ஹீட்டில் வந்து பொரியும். அந்த மாதிரி வந்த உடனே டக்குன்னு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு அது ஒரு கிளாஸ் வாட்டராக வந்து நல்லா சுருங்குற வரைக்கும் அதை கொதிக்க விட்டுட்டு அதில் லைட்டாக பனங்கற்கண்டு ஆட் பண்ணி நீங்கள் டெய்லி periods ஆன ஃபஸ்ட் டேலேருந்து அந்த ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது வந்து உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும். கருமுட்டை வந்து சரியான நேரத்தில் வெடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஒரு பெஸ்ட்டு சோர்ஸ் ஆஃப் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸை வந்து தூண்டுற ஒரு சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை ப்ரோலாக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் பிரச்சனை இருக்குது. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஓவுலேஷன் நடக்காது. அதனாலேயும் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது பிளட் டெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து ஹையாக இருக்கா கூட இருக்கா அது உங்களுக்கே தெரியும். இல்லை அப்படின்னா நான் இது வரைக்கும் டெஸ்ட்டே பண்ணதில்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களோட மார்பக காம்பை வந்து அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைட்டாக அதுலேருந்து நீர் வடிகிற மாதிரியோ இல்லை ஒயிட் கலரில் மில்க் வர்ற மாதிரியோ இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரோலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ப்ரோலாக்டின் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த சோம்பை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சோம்பை எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் அது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம சேனல் ஃபாலோவர்ஸாக இருந்திருந்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே இதை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ளோ வாட்டர் இல்லைன்னா கிராம்பு தண்ணி. இதை பற்றி இப்போ ரீசெண்டாக கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த கிராம்பு தண்ணி பற்றி நான் பெருசாக நிறைய சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதையும் வந்து நீங்கள் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் விடாமல் ரெகுலராக எடுத்தீங்க அப்படின்னா இது ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் நம்ம சிஸ்டர்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணி ட்வின்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து இதே மாதிரி ஈக்குவலான ஒரு பெனிஃபிட் உள்ள ஒரு ட்ரிங்க் எது, ஒரு ஹோம் ரெமெடி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓக்ரா வாட்டர் இல்லைன்னா வெண்டைக்காய் தண்ணீர். டெய்லி வந்து நைட்டே வந்து ஒரு 4-5 வெண்டைக்காவை இந்த மாதிரி வகுந்து ஒரு கிளாஸ் இல்லை ஒரு சொம்பு நிறையா தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு காலையில் எம்டி ஸ்டமக்கில் வந்து நீங்கள் அந்த வெண்டைக்காவை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சுக்கணும். இதுக்கு தான் நான் இப்போ வந்து ரீசெண்டாக வீடியோ போட்டிருந்தேன். என்னது அப்படின்னா ஓக்ரா வாட்டர், க்ளோ வாட்டர் ரெண்டையும் சேர்த்து ஒரே டைமில் எடுக்கலாமா, அது எடுக்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளமா, இல்லை ஃபுல் சைக்கிள் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் ஹோம் ரெமடிஸ் பண்ணாலும் நம்ம பாடிக்குன்னு சில ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம உள்ளே இருக்கிற நம்மளோட அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே நல்லா வேலை செய்யும். அந்த வகையில் உங்களோட பெல்விக் ஏரியா, அதாவது பெல்விக் ஏரியாவில் இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டலத்தில் ரத்த ஓட்டம் அதிகரித்து உங்களோட ஃபங்க்ஷன், அதாவது ஓவரி வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனால் தான் அந்த கருமுட்டை வந்து சரியாக வெடித்து வெளியில் வரும். ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக நடக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பட்டர்ஃப்ளை போஸ். இதுவும் வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பட்டர்ஃப்ளை போஸ், இல்லைன்னா பத்தகோணாசனா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பட்டர்ஃப்ளை யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 2 மினிட்ஸ் 2 செட்டு பண்ணால் போதும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா legs up the wall pose. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி legs up the wall pose பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட ஹோல் பாடியோட ரத்த ஓட்டமும் உங்களோட பெல்விக் ஏரியாவில் இருக்கும். ஸோ அப்போ புதிய ரத்த ஓட்டம் பாயும் போது உங்களோட யுட்ரஸ் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், ஓவரி நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ எக் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். இதனால எக் வந்து சரியான நேரத்தில் ஓவலேஷனும் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இந்த ட்ரிக் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து ரெகுலராக கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இது கூடவே நீங்கள் மற்ற விஷயங்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, இந்த டைமில் ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்காதது, தேவையில்லாமல் சுகர் கண்டென்ட் அதிகமாக எடுத்துக்கிறது, அப்புறமா வந்து ஹீட்டான பொருட்களை சாப்பிட்றது, இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த மந்த்தே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கிளிக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஓவலேஷனை கரெக்டாக ட்ராக் பண்ணுறது, அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் இது எல்லாமே பண்ணால் கூட நம்ம கரெக்டாக ஓவலேஷனை ட்ராக் பண்ணாமல் அந்த டேயை வந்து நம்ம கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்காமல் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நம்மளால் வந்து அந்த மந்த்து வந்து கன்சீவ் ஆகவே முடியாது. ஸோ அந்த டைமை நம்ம கரெக்டாக கெஸ் பண்ணி அன்றைக்கி நம்ம சேர்ந்துருந்தால் தான் நம்மளால் வந்து கன்சீவ் ஆகவே முடியும். ஸோ அதுக்கான ட்ரிக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதாவது ஓவலேஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது, இல்லை உங்களோட ஓவலேஷன் டேவை வந்துட்டு உங்களோட periods டே வச்சுட்டு எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறது, அந்த கால்குலேஷன் எப்படி பண்ணுறது, ஸோ இது எல்லா வீடியோஸுமே இருக்குது. அந்த வீடியோவையும் நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.